பானை சமையல் சாப்பாடு 500 ரூபாய்ம்பா. சாதாரண சாப்பாடு 350 ரூபாய். அதுல எதுல சமைச்சான், குக்கரோ அல்லது எதுலயோ சமைச்சிருப்பான். ஆனால் மண்பானை சமையல் 500 ரூபாம்பா. அந்த மண்பானை சமையலுக்கு இருக்கிற இன்னைக்கு ஒரு தேடல், ஒரு மதிப்பு. பழைய சோறு சாப்பிட்டா நீச்ச தண்ணி குடிச்சோம், நீர் ஆகாரம். பழைய சோறு நீ வெறுத்த, நீராகாரத்தை வெறுத்த உலக நாடுகள் ஹெல்த்தி ஃபுட் ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் வித்துக்கிட்டு இருக்கான். எங்க உனக்கிட்ட இருந்து எடுத்துட்டு போனதுதான். நீ அதை போலவே இப்போ என்ன நடக்குது? கையாலே செஞ்சது, அதுக்கு மதிப்பு அதிகம். காஃபில கருப்பட்டி காஃபி, இப்ப சாலை போய் எழுதி வச்சிருப்பான், கருப்பட்டி காப்பி, கருப்பட்டி காப்பி, கருப்பட்டி காப்பி போட்டிருக்கான்ல. கும்பகோணம் காப்பி, கும்பகோணத்துல ஒரு காப்பி அப்படி என்னடா அப்படி கும்பகோணத்துல காப்பி இப்ப விலைதா? ஒன்னு விலையில. கும்பகோணத்துல காப்பி இது விலைதாப்பா? இல்ல. அப்ப ஒரு தனிச்சிறப்பு வருது. எண்ணெய் கடையில மரச்செக்கெண்ணெய் கிடைக்கும்ங்கிறான். ஏன் திரும்புறான் பழமைக்கு, திரும்புகிறான் பழமைக்கு, திரும்புகிறான் நாட்டு சர்க்கரைக்கு, திரும்புகிறான் வெள்ளத்திற்கு, திரும்புகிறான் நாட்டு மாட்டு பாலுக்கு, திரும்புகிறான் இயற்கை உணவுக்கு, நஞ்சில்லாத ஆர்கானிக் ஃபுட்டுன்னு வர்றான், திரும்புகிறான், எல்லாத்துக்கும் திரும்புறான். அதுபோல என்னுடைய பாரம்பரிய கைத்தறி நெசவுக்கும் இந்த மானுடன் ஒரு நாள் திரும்புவான், விரும்புவான். இப்ப விரும்புறான். எங்க அம்மா முதல்ல நான் வரும்போது பேசிட்டு இருந்தாங்கல்ல, ஒரு கைத்தறி கையாலே செஞ்ச ஒரு புடவை வச்சு இதே மாதிரி எல்லாருக்கும் கொடுக்க போறேன்னு வந்து கொடுங்கன்னு சொன்னேன். நான் அந்த கடைகளுக்கு நானும் எங்க கையிலும் போவோம். அப்ப சொந்தக்காரங்களுக்கு உடை எடுக்க. அப்ப அந்த கடைகள்ல கையாலே செஞ்சதுமா இந்த பட்டு ரொம்ப விலை உயர்ந்ததுமான்னு சொல்லும் போது ஒரு திமிர் அப்படி நமக்கு வரும். சரிதான், அது என்ன குறைஞ்சிருச்சு, குறைஞ்சிருச்சு. அது நாடெங்கிலும் நிறைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கனவு, நம்முடைய போராட்டம். அதுக்குத்தான் இங்கே நம்முடைய நெசவாளர்கள் வாழ்க்கை மட்டுமல்ல, உழவர் குடிகள், மீனவ குடிகள், எல்லாருடைய வாழ்க்கையும். உணவளித்தவன் பசியோடு இருக்கான், உடையளித்தவன் நிர்வாணமா நிக்கிறான், அம்மனமா இருக்கான், வாழ்க்கையை தொலைச்சிட்டு அவனுக்கு ஒண்ணும் இல்லை.